வெற்றிவேல் வீரவேல் ஞானவேல் போற்றி. பொன்னின் நிறம் போல மின்னும் பெருமானை போற்றி புகழ் பாடுவோம். நாம் போற்றி புகழ் பாடுவோம். பிறை சூடும் பெருமான் பெற்ற பிள்ளையை போற்றி புகழ் பாடுவோம். நாம் போற்றி புகழ் பாடுவோம். வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வீரவேல், கடம்ப மலர் சூடும் கார்த்திகேயனை போற்றி புகழ் பாடுவோம். நாம் போற்றி புகழ் பாடுவோம். கருணை மழை பொழியும் கந்த கடவுளை போற்றி புகழ் பாடுவோம். நாம் போற்றி புகழ் பாடுவோம். வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வீரவேல், வங்க கடலோரம் நின்ற ஆண்டவனை போற்றி புகழ் பாடுவோம். நாம் போற்றி புகழ் பாடுவோம். பிரம்மதேவனை சிறையிட்ட குழந்தையை போற்றி புகழ் பாடுவோம். நாம் போற்றி புகழ் பாடுவோம். வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வீரவேல், குரத்தி வள்ளியை மணந்த குமரனை போற்றி புகழ் பாடுவோம். நாம் போற்றி புகழ் பாடுவோம். சென்னி மலை வாழும் சுப்பிரமணியனை போற்றி புகழ் பாடுவோம். நாம் போற்றி புகழ் பாடுவோம். வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வீரவேல், வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வீரவேல், வீரவேல் வெற்றி வேல், வீரவேல் வெற்றி வேல், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள்.